அன்பின் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த வேளைக்காக ஆண்டவரே உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். எஸ்ராவின் விண்ணப்ப ஜெபத்திற்கு நீங்க பதில் கொடுத்து ஆண்டவரே எல்லா காரியத்தையும் ஆலயத்தின் பணி காரியங்களிலும் அதே போல அவருடைய பாதுகாப்புக்காக ஜெபித்த ஜெபத்தையும் யாபேஸ் ஜெபித்த ஜெபத்தையும் என் தேவன் கேட்டு எவ்வளவு ஒரு பெரிய அற்புதத்தையும் பாதுகாப்பையும் ஆசீர்வாதத்தையும் இந்த பிள்ளைகளுக்கு நீங்க கொடுத்தது போல இன்றைக்கும் எனக்கு பிரியமான தகப்பன், தாய்மார்கள், பிள்ளைகள், சகோதர சகோதரிகள் யாரெல்லாம் இந்த நாட்களிலும் கூட அதிக பாரத்தோடு சோர்ந்து போய்விட்டார்களோ, எந்தெந்த கண்ணீரோடு ஐயோ என்னுடைய விண்ணப்பத்திற்கு தேவன் அவருடைய செவியை சாய்க்கவில்லையே என்று சொல்லி சுவாமி கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறாங்களோ, என் இந்த பிள்ளைகளுடைய கண்ணீரின் ஜெபத்திற்கு அப்பா நீங்க மனம் இறங்குங்கப்பா. ஆண்டவரே, இந்த பிள்ளைகளுடைய கண்ணீரின் ஜெபத்துக்கு மனம் இறங்குங்கப்பா. ஒரு அற்புதத்தை செய்யுங்க ஆண்டவரே. நீங்க பட்சபாதம் உள்ள தேவன் அல்லப்பா. நீங்க எல்லாரையும் நேசிக்கிற தேவன் ஆண்டவரே. ஏசப்பா, நீங்க அற்புதங்களை செய்கிற தேவன். உம்மிடத்திலிருந்து மாத்திரம்தான் நாங்கள் அதிசயத்தையும் அற்புதத்தையும் நாங்க பெற்றுக்கொள்ள முடியும் ஆண்டவரே. நம்பிக்கையோடு காத்திருக்கிற அந்த பிள்ளைகளுக்கு நீங்க அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்து நீங்க அவர்கள் ஆச்சரியப்படும் விதமாய் பிள்ளைகளை ஆசீர்வதிக்க போறதற்காக நன்றி. அவர்களுடைய கண்ணீரை எல்லாம் நீங்க துடைத்து ஆனந்த களிப்பாய் அப்பா நீங்க மாற்ற போறதற்காக உமக்கு கோடி நன்றி ஏசப்பா. உம்முடைய கரத்துக்குள்ளே ஒப்பு கொடுக்கிறோம். அவர்கள் வேண்டிக் கொண்டதை எல்லாவற்றையும் நீங்க நிறைவேற்றி கொடுக்க போகிற தயவுக்காக உமக்கு கோடி கோடி ஸ்தோத்திரங்களை செலுத்துகிறோம். நீரே மகிமைப்படுவீராக அப்பா. நீங்க அப்படியே செய்ய போறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.